Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் முடியரசன் அவர்களை பற்றி தான் வந்து வீடியோ பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் கவிமணி அவர்களை பற்றி வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த வீடியோ வந்து ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் வந்து தொகுத்து கொடுத்துருப்பேன், அதில் கூட நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இப்போது இந்த வீடியோவில் முடியரசனை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2012லேருந்து 2025 வரைக்கும் tnpsc எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டும் தேர்ந்தெடுத்து தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்துடலாம். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி தான். முடியரசன் அவர்கள் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் பூங்கொடி அப்படிங்கிற நூலுக்கு மட்டும் தமிழக அரசு பரிசு வழங்கியிருப்பார். ஓகேவா? அடுத்து செகண்ட் கொஸ்டின், திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். முடியரசன் இவருடைய இயற்பெயர் வந்து துரைராசு. அது நோட்ஸில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. இதனால் வந்து 1 மார்க்கில் கேட்டிருக்காங்க, பொறுத்துகளும் கேட்டிருக்காங்க, அதான் கொஸ்டினாகவும் கேட்டிருக்காங்க, பொறுத்துகளும் கேட்டிருக்காங்க. முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. ஓகேவா? அடுத்தது ஒரு சின்ன விளம்பரம். உங்களில் யாருக்காவது 6thலேருந்து 12th வரைக்கும் ஆசிரியர்கள் இயற்பெயர்கள் 83 இருக்குது. ஸோ அதோட PDF வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி 20 ருபீஸ் தான் பே பண்ணி வாங்கிக்கோங்க. இது உங்களோட விருப்பத்தின் பேரில் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா நம்ம சேனல்லே வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், ஆசிரியர்கள் இயற்பெயர்கள் அப்படின்னு சொல்லி தொகுத்து கொடுத்துருப்பேன். நீங்கள் அதில் கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எந்த யூடியூப் சேனல்லையும் வெப்சைட்லேயும் வந்து 83 ஆசிரியர்கள் இயற்பெயர்கள் இல்லை, நான் பார்த்துட்டேன். அதிகபட்சம் 50-60 போட்டிருப்பாங்க, அதுக்கு மேற்கொண்டு கிடையாது. சரிங்களா? வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்குவாங்க, 20 ருபீஸ் தான். சரி, ஓகே. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? இந்த கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் முடியரசன். சிம்பிளாக கவியரசு அப்படின்னாலே அது வந்து கண்ணதாசன் தான் வருவார். அடுத்த நோட்ஸில் தான் கொடுத்துருப்பேன், ஏன்னா உங்களுக்கு வந்து குழப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் கண்ணதாசன். ஏன்னா இங்கே வந்து கவியரசு கண்ணதாசன் தான், கவியரசு கண்ணதாசன் அப்படிங்கிறது தான். இதில் குன்றக்குடி அடிகளாரால் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு முடியரசன் தான் ஆன்சர். ஓகேங்களா? இதுக்கும் இதுக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. ஓகே, அடுத்தது முடியரசன் எழுதிய பாடல் வரிகள் ஒன்று இருக்குது, அதை பார்த்துருவோம். இது வந்து tnpsc எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுவன் கவிஞனாவான் சொல்லி இது ஒரு எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. ஸோ இது பார்த்துக்கோங்க. அடுத்தது முடியரசன் அவர்கள் எழுதிய நூல்கள் இதெல்லாமே வந்து ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்டிருக்காங்க. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. ஓகேங்களா? இது மட்டும்தான் ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்காங்க. அடுத்தது முடியரசன் அவர்களுடைய சிறப்பு பெயர்கள். திராவிட நாட்டின் வானம்பாடி, கவியரசு, இதான் வந்து அவருடைய சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாணிதாசன் அவர்கள் பற்றி தான் வந்து வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.